ஹாய், ஹாப்பி சண்டே. இன்னைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? பன்னீர் பட்டன் ரோஸில் இன்னைக்கு 3 பூ பூத்துருக்கு. அதுலேயும் கொஞ்சம் பெரிய சைஸ் பூவாக ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு பூ இன்னைக்கு குட்டியாக விரிஞ்சிருக்கு. இது எப்போ வரையுமே குட்டியாக விரிஞ்சிருக்கு. அப்புறமா ஒரு மொட்டு கூட இருக்குது. 3 பூக்கள் ஆனால் பறிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறமா பிளாக் ரெட் ரோஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழகு. மாடியில் வந்து பார்க்கும்போது இந்த பிளான்ல எல்லா பூக்களும் விரிஞ்சிருக்கு. ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு இந்த பூவே பார்த்துட்டே ரொம்ப நேரம் நின்றுருக்கேன். அந்த மாதிரி இருக்குது. 4 பூக்கள் இன்றைக்கி நான் ஒரே டைமில் விரிஞ்சிருக்கு. ஒரே ஒரு மொட்டு தான் நாளைக்கு பறிக்கிற மாதிரி இருக்குது. மொத்த மாதிரி 4 பூக்களுமே இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்குது. அதுலேயே 3 பூ தான் இன்னைக்கு பறிக்க போகிறேன். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அடுக்கடுக்காக அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா பூக்களும் அப்படி தான் அவ்வளோ அழகாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதோட ரொம்ப விரிய விட்டால் ரொம்ப பெருசாகவே அவ்வளோ அடுக்காக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பூ நேம் தெரியாது, ஏன்னா இது பிளான்ட்டு நான் பூ பார்த்து அழகாக இருக்கே அப்படிங்கிறதுக்காக வாங்கினது. அப்புறமா ஆந்திரா பன்னீர் ரோஸ்லேயே நேற்று மொட்டாயிட்டு பார்த்தா இன்றைக்கி அழகாக பெரிய பூவாக அழகாக விரிஞ்சிருக்கு. அதையும் கூட பறிச்சுக்கலாம். அப்புறமா ஒரு மொட்டு கூட இருக்குது, அது பார்ப்போம். அப்புறம் பிரிட்டிஷ் குயினில் நேற்று நிறைய பூ பறிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி நிறைய பூ நிற்கிது. 1 2 பூ ஒன்றையும் பறிக்கணும்னு நினச்சிருக்கேன், நிறைய பூக்கள் இருக்கனால. அப்புறமா ஒன்று ஒன்றா இப்போ விரிஞ்சிட்டு தான் இந்த கொத்தில் இருக்க பூ அந்த பாருங்கள், ஒன்று விரிஞ்சிருக்கு. லைட்டாக விரியுது, நாளைக்கு தான் நல்லா விரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் இதுவும் அழகாக பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. டபுள் ஷேடில் இந்த ஒயிட் கலர் ரோஸ் நேற்று லைட்டாக விரிஞ்சிருந்துச்சு, இன்றைக்கி நல்லா விரிஞ்சிடுச்சு. பறிச்சிடலாம். எவ்வளோ பிரிட்டிஷ் குயினில் இன்னும் மொட்டுக்கள் நிறையவே நிற்கிது. தொடர்ந்து பூ பூத்துட்டே தான் இருக்கும். இது இந்த பூக்கள்லாம் பூத்தவரம் கட் பண்ணி விட்டுட்டா இந்த பிரிட்டிஷ் குயின் உடனே கிளை வச்சிரும், அந்த மாதிரிப்பட்டது. பாருங்கள் இந்த பட்டன் ரோஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்ட்டு, அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ரெட் ரோஸ் அடுக்கடுக்காக இருக்குது. 3 பூ இன்றைக்கி பறிச்சுக்கிட்டேன். இன்னும் 2 பூ இருக்குது, நாளைக்கு பறிக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? கையில் ரெட் ரோஸ் அப்படியே உட்காந்துருக்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பூக்கள் வீடியோ பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.